என்னடி இது ரோதனை ரோதனை, ஒரு ஜாலியா கூட இருக்க விட மாட்டேங்குது. ஏ டான்ஸ் பாருங்கம்மா.
ஆமா
இது என்னடா? ஏ
அம்மா, என்ன ஜாலியா இருக்கிறா?
ஏற்கனவே ஆடுறான், அதுல வேற சலங்கை கட்டி விடுறீங்களா வேற?
அவள மோ, அது நீயா சந்தோஷமாகிறா?
எனக்கு சந்தோஷம் இருக்காதா?
என்ன அவர் குதிரை வந்துங்கிறாரு, நான் நந்து ஓடியான்ட்டேன்.
அவர் வரல. ஆ?
அவர் குதிரைல வராதுமா, நான் நந்து ஓடியான்ட்டேன்.
என்னடா பைத்தியக்காரியாடா நானு? குதிரைல வரணும் ஆளை காண நீ வந்துட்ட.
அதுக்காயிரா குதிரை வேகமா வருவாங்கண்ணா.
ஆமா,
அந்த குதிரைக்கு ஏசி நோய், அது மெதுவான அந்த
அட கடவுளே, ஏன் அந்த ஆள் அதுல வந்து நிக்கிறான்?
நான் குடு குடு ஓடியான்ட்டேன். நான் தெரியல, வீம்புக்குன்னா உக்காந்து வந்துங்கிறாரு. ஆ நான் வந்துட்டேன். நான்
வீம்பு கூட ஏசு நோய் பூச்சி குதிரை மேல தான் வராரா?
என்ன பண்றது, உடம்பு போனமா மாட்டேன்றாரு.
சரி சரி, எப்படியோ ஒரு நல்லபடியா வந்தா போதும். வந்த உடனே ஐயோ கடவுளே நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு
நீ நினைக்காத, உக்காரு. ஆ என்ன சந்தோஷம், உக்காந்து பேசா.
எனக்கு. சந்தோஷம்டா.
இல்லை நல்லா தாங்க தள்ள மாட்டேன் நான். நான் அதெல்லாம் அந்த பழக்கெல்லாம் கிடையாது. ஆ சில பேர் ஏத்துறா ஏத்துறா சொல்லலாம், இதா உக்காரான் உக்காரான்.
அதெல்லாம்
சில பேர் இப்படிலாம் தள்ளுவான், நான் தள்ள மாட்டேன். நான்
நல்லா இருக்க மாட்டேன், நிஜமா சொல்றேன்னு.
நான் அது போல தள்ளுறதே கிடையாது, சொல்லி காட்டுனேன் நான். நல்ல வேலை பாதி தான் போச்சு, இல்லைன்னு வச்சுக்கா பப்பரப்பா.
அது இல்லடா, அவர் வந்த உடனே ஏண்டி சாரு எல்லா வேலையும் நீ தான் பார்த்த, எப்படி அப்பட்ட கேவனியே போட்டு தள்ளிட்ட.
ஆ ஏ ஏ
இந்த நாட்டினுடைய பொறுப்பு எல்லாம் உனக்குதான்.
அப்படின்னு அவர் சொல்லுவார்னு எதிர்பார்த்துங்கிறேன்.
ஆமா,
அவன் அவன் சொல்றான், அவன் தான் அந்த நாட்டுக்கு மன்னரான், நீ சும்மா உக்காந்து நடக்கணுமா அப்படின்னா அஞ்சை பத்தை குத்தி தெத்துறான் அந்த செவிடாலன்றாரு.
என்னையவா?
ஆமா சரி, அப்படி தங்கிட்டா என்ன பண்ணணும்னு கேட்டேன்.
ஆ
அவர் காலால் தண்ணி கையால் வேலை செஞ்சு நடக்குமா.
நானா?
ஆ அவன் சொல்றாமா, உன்னை கேவலமா சொல்றாமா.
நல்லா குடும்பத்தெல்லாம் கலக்கிறிய.
மோ சத்தியமா அவன் சொன்னாமா.
அவர் சொல்லியிருக்க மாட்டார்.
ஏன் மோ என் மேல நம்பிக்கை இல்லையா தம்பி? சொன்னானா இல்லையா? ஆ போதுமா?
சொன்னானா?
குழந்தை தெய்வம் ஒண்ணுன்னு வாங்க. பாத்தியா பாத்தியா,
கண்டிப்பா தெய்வம் ஒண்ணுதான். ஏண்டா அவனே அப்படி சொல்லியிருக்கிறானா? அவன் வரவே நான் அடி போ சொல்லு.
இது அவங்க சொந்தமான இடம், அவங்க அக்கா வாழ்ந்த இடம்.
நான் முந்தாணி போட்டேன்.
இந்த முந்தானிக்கெல்லாம் பட்டாளம் கிடைக்காது. அது ஒரிஜினல் முந்தானி, இது டூப்ளிகேட்டு.
என்னடா சொல்ற?
ஆமா, அது முதல்ல போட்டது, ரெண்டாவது போட்டது கணக்கு வராது.
அப்படியா?
ஆமா, அது மானாவாரி கலகா, அது ஒரிஜினல் கலகா.
ஏய்
ஆமா, எப்பவுமே முதல்ல போடுற கொட்டைக்கு தான் மதிப்பு அதிகம், ரெண்டாவது போடுற கொட்டைக்கு மதிப்பு வராது.
ஆ அட கடவுளே, ஏய் அவனை எப்படின்னா என்னன்னா பண்ணுண்டா.
அப்ப நான் சொல்றேன் சரியா?
ஆ
சரி, உனக்கு இந்த நாடு வேணுமா அவன் வேணுமா?
அவன் வேணாம்,
அவனாவா? அப்ப போட்டல்
போட்டு தள்ளுறதா
அவ்வளோதான். நமக்கெல்லாம் ஈஸியான வழி. ஒன்று அடையினா ஒன்று போட்டணும்.
இருக்கவே எத்தனையோ போட்டு தள்ளி இருக்க இது வரையா?
அது எல்லாம் வாய்க்கால போட்டு விடலாம். நமக்கு என்ன கிடைக்குது? வெக்கில் பார்த்துக்குவாரு.
பணம் கேட்பான்.
ஆ என்னத்துக்கிறாரு? அப்போ போட்டுன்னா போட்டுறாரு வாய்தான் வெக்கில்
யார் பாப்பாங்க? ஏ மாட்டுக்கு அப்புறம் என்ன பண்றது?
அது வேற வாங்கி போட்டுக்கலாம். நான் சொல்கிற வெக்கில் வேற, பட்டப்பட்டு படிச்சுங்க. நீ சொல்றது மாட்டுக்கு போடுற வெக்கில்.
ஓ ஆஹா வக்கீலா?
ஆ வைக்கலாம்.
லா லா படிச்சா அவங்க.
ஆமாம், லா படிச்சிங்கன்னா வைக்கலாம்.
ஆமா சரி சரி, இந்த ஆளை எப்படி போட்டு தள்ளுவ?
ஆ ஆ அதான் யோசனை பண்ணுறேன். கத்தியில் குத்தா தெரிஞ்சிடும், விஷத்தை குத்தா தெரிஞ்சிடும், தூக்குல போட்டா தெரிஞ்சிடும்.
ஆமா ம்
நம்ம தான் பண்ணன்னு தெரியக்கூடாது. என்ன பண்ணலாம்? கேட்டியா மியூசிக்கு?
மியூசிக் கேட்டேன்.
ஆ, அந்த பாம்பு பிடிச்சி நான் முடியல வச்சா ஒரே கொத்து.
ஏ பாம்பை எப்படி முடியல வைப்ப?
ஐயோ, அந்த முடியல, மணி முடியல. அவன் வந்தோடனே எடுத்து சூட்டிக்கான், ஒரே கொத்து காலி.
ஏ அப்பவும் இடிக்குதே, உடம்பு கட்ட முறிஞ்சுக்கும். இல்லடா பாம்பு வேணுமே.
பாம்பு நிறைய பேர் எனக்கு தெரியும். ஆமா, மோசமான ஆளுங்க, புட்டிக்காது இருக்க மாட்டாங்க.
நான் என்ன சொல்றேன், புடிக்கிறது பிடிக்கிற நல்லா கருநாகமா புடிச்சிருவான்.
ஆ ஆ போ, நான் பாத்துரும்பா.
ஏ பாம்பு
வந்து வெய் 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 வந்துருப்பான். வெய் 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 ஓடு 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 ஓடு.
உன்னை என்ன செய்கிறேன் என்று பார். சாரவதை வருகிறேன், பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்கிறது என்று.
நானே பாம்பு வச்சுக்கிறேன், அது கம்முனுக்கு தூங்கிச்சானான்னு தெரியல.
முட்டை பால்லாம் கொடுத்தான். நல்லா தூணு தூங்குறாப்புல தெரியுதா?
ஏய், அதுக்கெல்லாம் பால் கொடுக்குற.
சரி அப்போ உழுங்கும் நான் ஓ தமிழ் ஆ அது தூங்கிறாப்புல இருக்குது, என்ன பண்ணு?
ஏய், நான் எழுப்பிட்டா
ஆ நீ இந்த பாம்பெல்லாம் நீ இப்போ தமிழ்மா நீ வேற. ஆ ஆ இந்த பாம்பெல்லாம் இப்போ ஆ இப்போ ஏற்ப பாரு.
எப்படி?
அதில் வந்து பாம்பை எப்படி எப்படி பாரு. நாங்க முடி மேல இருக்கும் உனக்கு சொல்லுவாங்க. ஆடுவாங்க ஆடுவாங்க ஆடுவாங்க.
தப்பு இது என்ன பண்ணிக்கிற? என்னடா இது? ரோ என்னடி பம்பு இப்படி போட்டு போட்டு ஆயிக்கிற மாதிரி
அப்படி கீழே போட்டு
வெக்கமா இல்ல?
அதனால பாரு. ஓ அம்மா ஆ
அப்படியா பாடக்கூடாது, செத்து போயிடும் பாம்பு.
முருகா, என்ன பாம்பை எழுப்புறதுக்கா பாடுற?
வா ஆமாம்பா.
நாலு கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட போவோம் இது மாதிரி பாடுனா.
ஆ தெரியாது எப்படிப்பா
கொஞ்சம் புடியா பாடு. ஆ புடியா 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 பாடுப்பா.
புரியாவா? நான்ப்பா புரியா பாட சொல்கிறேன். அப்போ புரியா பாடிட்டா புரியா பாடிட்டா
ஆ ஆ ஆ புடி ஆ புடியா பாடு. ஏ ஏ புடினா அத்தை பிடிக்க போற?
பா நீதாம்மா புரியா பாடுனா.
பாட்டினுடைய வேகத்தை குறைச்சி பாடுன்னு.
ஐயோ யாரா பூச்சி பம்புல மாட்டிருந்து போனா. ஆ நயமா
ஆ
நாகமுடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பு? ஆடு பாம்பு விளையாடு பாம்பு ஆடு பாம்பு. ஐயோ
அதுவும் தூங்கி இது இது மாதிரி பாடினா அதுவும் தூங்கிடுச்சு.
என்னப்பா தூங்குதா? ஆ ஐயோ எது தூக்குதா?
ஒரு மாத்திரை தள்ளிக்க.
ஏற்கனவே அஞ்சு மாத்திரை தள்ளிங்கப்பா.
அந்த மாத்திரை இல்ல, தக்க தாக்கிட்ட தாக்கிட்ட தக்கம் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்கிட்ட தக்கம் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்க தாக்கிட்ட
ஆ
ஏ என்னடா பாலத்தை கூட தாலி இறக்குற நீ வேற? காக்க என்ன அவ சொல்லி இருக்கிறான்னு நீனா துண்டு போட்டு ஆடி.
அது சொல்லிட்டு
எப்ப சொல்லுப்பா, எப்படிப்பா?
தாக்கிட்ட தக்கம் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்கிட்ட தக்கம் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்க தாக்கிட்ட தாக்க தாக்கிட்ட.
எப்ப சொல்லுப்பா.
அதான் போ இங்க பாருப்பா.
எப்பா எனக்கு வர மாட்டேங்குதுப்பா.
அப்ப ஆளி இறங்கி போயிட்டு நான் எல்லாம்
ஒழுங்கா கட்டுறா.
தெருக்கூத்துல ஆரம்பத்தில் டவுல் கட்டுவாங்க, டைட்டா இருக்கும், தூக்கி நிற்கும்.
ஏன்
அப்படி அப்படி வந்து நின்னாங்கன்னா அப்படி இருக்கும்.
ஏன் டைட்டா இருக்குது?
ஆனா புள்ள சாப்பிட்றாங்களா வெயிட் பெருசா இருக்கும்.
ஓ,
அப்ப நல்லா டைட்டா தூக்கி நிற்கும். வெடிகாலம் ஆவ ஆவ அது புட்டுக்குற மாதிரி கவுத்துக்கும்.
ஏன்
ஏன்னா வெயிட் சின்னதாயிடுச்சு இறங்கிட்டு அது அதே போல ஆயிடுச்சு. சரி மா மா மா.
எந்த முறைக்கு நாத்தனா கந்த மரத்துல சாத்தனா?
சரி அவன் வரத்தங்காட்டி எப்படின்னா ஐயோ வந்தான் வந்தான் போச்சு.
நீங்க
மேடு மேல நின்னுங்கிறேன்.
நாட்டேரி
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன்.
மறந்துட்டாங்க. ஏன்னா என்ன உருவாரா ஏது உருவாருன்னு கூட தெரியாது உனக்கு.
நான் எங்க அப்புறமே சொன்ன அரண் பண்ணணுவாரு அவரு.
என்னங்க அந்த தேவையெல்லாம் போட்டு தள்ளிட்டேன்.
உன்னை இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன்.
நீ நாளுக்காக காத்திருந்த சனியன் பாரு, இவன் மூஞ்சி பாரு. தோட போய் கட்ட.
சந்தோஷமா இருக்க விட மாட்டானே.
ஐயோ பா பார்த்து ரொம்ப நாளாச்சு.
சாருமதி, காலம் கடந்து கொண்டு செல்கிறது. ஆகையால்
நைனா நைனா இந்த எங்க தோடி அப்படியே சொல்லு ஓய்வு.
அவரும் நம்பரா இருப்பார். உலகம் அது போல உலகம் அது போல ஆகி போச்சு. யார் எதை சொன்னாலும் நம்புற உலகம் ஆகி போச்சு. அவனா தேவடியா சொல்றான், நீ துவாடிக்கிற போற
சாருமதி, உன்னுடைய பொன்னான கரத்தினால் எனக்கு மணிமுடி சுட்ட வேண்டாம்.
என்ன பண்ற?
ஐயோ நான் கை தொடக்கூடாதுங்க.
ஏன்?
நான் குளிக்காம இருக்கிற மூணு நாளா.
உடல் அசுத்தமாக இருக்கிறது, நீராடி விட்டு வா.
ஆ அது இல்லைன்னா நான் டேட்டா பர்த் எனக்கு.
என்ன பாவி, என்ன
அந்த அம்மா தாலி ஊத்திக்கிட்டு போ.
ஆமா டே
அவன் தான் நாய் வந்தவர் எதுக்கு போகக்கூடாது.
மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தே மண்மேடாக்கி விட்டாயே சாருமதி.
நேரம் சரியில்லைங்க உங்களுக்கு, நேரம் சரியில்லை.
ஆமா ஆமா எட்டரை
இப்பேற்பட்ட வார்த்தை வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. சரி, நம்முடைய கவலைகளையும் சூழ்நிலைகளையும் அறிந்து புரிந்து தெரிந்து நம்முடன் மூவராக கூட்டு சேர்ந்தோம்.
அருந்து
உனக்குத்தான் இப்படி என் நண்பன் இருக்கிறான், ஆரோக்கிய நண்பன்.
நீ போடாப்பா, நீ போடாப்பா. வா இப்ப நான் மடி ஏய் முடி சுடணும் தானே.
வா வா.
டாய் போடா நீ. அவங்க ஆனா ஒரு சொல்லு தப்பா நினைக்க.
ஏ
முந்தானத்தான் ஒரு கல்யாணத்துக்கு போனேன். என்னதான் தாலி எடுத்து கொடுக்க சொன்னாங்க. நான் தாலி எடுத்து கொடுத்தா மாப்பிள்ளை வாங்கணும்னே செத்துட்டான். ஏன்னா என் கைராசி தெரியுதா?
இதற்காக இவ்வளவு திட்டங்களை வகுத்தேன்.
நான் என்ன சொல்றேன்னா, எவனுமே நம்பாத, தன் கை தனக்கு உதவி.
உண்மை தன் கை தனக்குதவி. எந்த ஒரு வேலை செய்தாலும் அடுத்தவனை நம்பி பொறுப்பை ஒப்படைக்க கூடாது.
ஏய் ஆஹா இறங்க கூடாது. கணத்துல கூட கவுரு பிடிச்சிக்கினே இருப்பான், திடீர்னு விட்டுருவான்.
தானாக முன்னிருந்து அதை சாதிக்க பிறந்தவன் முப்படை தளபதியானவன் தான்.
ஆமா ஆமா. அதனால நம்ம நம்ம நடுவையில ஒரு ஆணி எடுத்து போகணும். அடிச்சுட்டு அடிச்சு கவுரு கட்டிக்கினே போகணும்.
ஆனால் நீங்கள் இருவரும் எனக்கு உறுதுணையாக இருந்தீர்கள் கடைசி.
ஆ ஐயோ ராவுகாலம் வந்துக்குது.
அப்படி என்றால் மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கா முப்படை தளபதி ஆள வந்தான்.
ம் நீதான் நீதான் நீதான்
வாங்க
வாழ்க.
நீதான்.
வாங்க.
ஐயா ஐயா
செத்துட்டானா?
சூப்பர் பாம்பு.
ஓ ஓ ஒரு பாம்பு வச்சு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம். ஆனா இந்த பாம்புன்னு தெரியல, கொத்தனோடனே காலி ஆகுது.
ஏ அது நல்ல பாம்பா இருக்கும், அதான் போயிட்டுக்கிறான்.
இல்ல கட்ட பாம்பு, கட்ட பாம்பு தான் கட்டிக்கும், நல்ல பாம்பு போயிட்டும்.
ஏய் பொறம்போ கடா நீ.
என்ன ஆனா
நல்ல பாம்புன்னா இருக்குது, கெட்ட பாம்பு இருக்குது.
நான் அவன் சொல்லிட்டா நல்ல பையன் அவன் யாரையும் மாட்டான், கெட்ட பையன் என்ன அடிச்சுட்டு போவான். அது மாதிரி தான் இது. இது கட்ட பாம்பு கொத்திட்டு போயிடுது.
நீ எந்த கெட்ட பாம்புன்னு சொல்ற?
நான் கொத்துந்து கட்ட பாம்பு.
அதுக்கு அர்த்தம் அப்படி இல்லடா. அந்த பாம்பு பேரு நல்ல பாம்பு. இப்போ உன் பேருனா?
ஆ கொஞ்சம்
என் பேருனா?
அதேதான் சோறு.
அதே தானா? என் பேரு தெரியாதா? சாரு.
ஆ
அந்த மாதிரி உனக்கு கோவிந்தசாமி, எனக்கு சாருமதின்ற மாதிரி அது நல்ல பாம்பு.
அது சொல்லியா?
ஆ
சரி சரி போயா நாடிக்குதா பாரு, போய் பாரு.
ஏய் நிஜமாவா?
அம்மா
ஐயோ
ஏமா லேட்டா வந்துட்டுக்கிறான். ஏன்னா வருஷம் போலீஸ்காரர் மாட்டி நிற்கிறான் பழுக்கு, ஹெல்மெட் போடக்காரங்க பிடிச்சிக்கிறாங்க.
இந்த பிரம்மதேசத்துல
ஆனால் தான் நூறுரூவா கொடுத்துட்டு இப்போ லேட்டாக வந்து எடுத்துன்னு போறான்.
ஆ
சரி சரி இப்போ போய் பாரு, நாடிக்குதா பாரு.
டேய் ஆள வந்தா
ம் இந்த பேர் தான் எனக்கு ஆரம்பிச்சிருந்தா பிடிக்கல. என்ன பேரு அவன் வச்சானே தெரியல, ஆளை வந்தானா இல்லை.
ஏன்?
இவங்க வெளிநாட்டுல சிரிச்சுங்கிறாங்க, இங்க கேட்காது. மோ நாடிக்குதா?
இல்ல இல்ல இல்ல.
ஒரு அரை அடிக்கே வச்சு பாரு.
என்னடா உழப்பல என்ன அப்படி சிரிச்சு கிடக்குறிய?
அவனு நான் நூறுரூவா கொடுத்துக்கிறேன் சரிடான்னு.
டேய் யாரவன்? டேய் வாங்கி துண்ண பையா.
ஆ
டேய் லக்காடிக்கு லைட் தூக்கணும்.
லகாடி எல்லாம் தூக்கணும்.
டேய் பாடிஸ்க்கு பல்ப் தூக்கணும்.
அடப்பா பாத்துக்க படுத்துக்கிட்டானா?
இவன் எங்கடா போய் சுத்தி கிடப்பான்.
ஆ
டேய் நடி லோட் மாடு அவுத்து விட்டான போகும் பாரு.
ஆமா
அந்த மாதிரி எங்கடா போய் சுத்தி கிடக்குறான்.
ஆ சோள மாட்டு மாடு.
ஆ அந்த கேவை என்ன நான் கொடுமை பண்றேன் உனக்கு தெரியாதா?
அவர் வேறு இசுனார் போய் சும்மா அடி இசுனார் போய்.
அந்த கேவன் பாக்கிறது இந்த அரண்மனை எல்லாத்தையும் நான் தான் பார்த்தேன்.
ஆ
எம்மா நான்
நல்ல வேலை நான் அந்த பக்கம் வரகான்னு பழகு.
சரி சரி நான் கஷ்டப்பட்டேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
இவன் வருவானா? இப்படி உக்கார் வரேன், காலால் இடு வரேன், என் கையில செய்யணுமா?
ஆமாம் ரமேஷ் ஆமாம் நம்ம முடிச்சுக்கலாம்.
இல்ல இல்ல இவனுக்கு எரிக்கிறியா படிக்கிறியா?
ஆ அவனை ஏமா நான் எரிக்கிறேன் போதிக்கிறேன். சந்திக்காங்கன்னா போய் ஓலை வாழை கருவாடு ரெண்டு வாங்கின்னு வந்து ஓலை வாழை கருவாடு, வாழை கருவாடு தான் ஓலை வாழை கருவாடுன்னு.
என்னது என்னது? இல்ல அந்த பேர் சொல்ல இன்னொருவர்.
ஓலா வாழா கருவாடு
அது சொன்னோடனே எனக்கு அதுல ஒரு பாட்டு ஒண்ணு ஞாபகம் வருது.
என்ன பாட்டு?
ஏலா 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 ஏலம்மா
ஏலா ஏலம்மா ஏலா ஏலா ஏ ஏலா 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 ஏலம்மா யா தடி வரல.
ஏலா வராது. ஏய் இங்க வா, அப்படி வராது. அது எப்படி தெரியுமா?
ஆ ஏலா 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 ஏலம்மா ஏலா.
ஏலா ஏ ஏக்க பண்றா? இருடா, நம்மளுக்கு தெரியல.
ஓ அந்த அடி வரலம்மா.
நீ டான்ஸ் பண்ணாத. அது பாடி தெரியல கூட ஆடியன்ஸ் யாராவது சொல்லுவாங்க. இரு கொண்டாடுறேன்.
ம்
ஏலா
ஏலா ஏ
என்னடா புரியுதா இல்லையா உனக்கு? அது இரு வரும், இரு. ஏலா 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 ஏலா
ஏலா ஏலம்மா. மோ வரமாட்டேங்க தடியா.
அது அடுத்தது ஏலா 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 ஏலம்மா.
ஏலா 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 ஏலா
அப்புறம் என்ன வரும்? குடி, அந்த பாட்டு தெரியும் உனக்கு?
ஏலா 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 ஏலம்மா ஏலா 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 ஏலம்மா ஐயா.
திரும்ப ஏலா வராதுடா.
ஓ பா பா அது தடியா தெரிய மாட்டேங்குது, தெரியாது பாட்டு பாடு.
நல்ல பாட்டுமா.
அது
ஏலா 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 ஏலாமா.
இது வருமே.
அப்புறம் என்ன வருங்க? ஆ
யாரும் சொன்னாங்கம்மா? யாரோ என்ன சொன்னாங்கம்மா? என்னது
தெரியல, நான் என்ன மறந்துடுச்சியே. உனக்கு தெரியும் என்னவா?
இவர் சொன்னார் பாப்பா, இவர் சொன்னாரு அந்த பாட்டு வரு ஓலா ஓலா ஓ.
என்ன
அட போவீங்களே, என்னடா பாட்டு எழுதி வச்சுக்கிறாங்க? ஏலா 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 ஏலம்மா ஓ. ஐயோ பாய்களை பாட்டு எழுதி வச்சு இதெல்லாமா ஒரு பாட்டு. அது முதல்ல பாட்டு எப்படி எழுதி வச்சுக்கிறாங்க? இருக்கிற பூங்கா நீ போற வழி தென்கிழக்கு, தென்கிழக்கு வாசல் மல்லி உன்னை தேடி வர தூது செல்லி. எரி எப்படி அருமையா இருக்கு பாட்டு. எப்படி அந்த நீயே மேல்மந்து ஆடிங்கிற பாரு.
செமையா இருக்கும்.
இவன் எழுதி வச்சுக்கிறான் ஏலா ஏலா ஓ. மா டைம் ஆகி போச்சு, வா போலாம்.
ஆமா ஆமாவா.
வா முடி சொல்லிடுவோம் வா. ஆவால ஓவரா பேசிட்டு நீ அவனா கூட. ஐயோ ஐயோ அடப்பாய் இன்னும் சாவலியா?
நய வஞ்சகை, நச்சு பாம்பே, தருதல பெண்ணே, யாரிடத்தை உன்
தலைவா நீ ஆளு இல்ல சொல்ல தேடி என்ன கூட கூப்பிட்டா நான் வரலப்பான்ட்டேன் நானு. அது மட்டும் கிடையாது, அந்த பாம்பு வச்சு சொன்னதே அவ தான்.
ஐயோ
நான் அபூர்வர் ஆயிட்டேன்.
என் நண்பன் எனக்காக உயிரை கொடுப்பான்.
அப்பா தப்பிச்சிட்டு
ஏய், யார் நீ?
உனக்கு கூட உயிர் கொடுப்பானா?
ஆ
எனக்கு கூட அப்படிதான் என்ன சொன்னான், உயிர் கொடுப்ப உயிர் கொடு.
டேய், அவன் மீது பொய் உரைக்காதே.
கேளுடா, ஏன் என்னத அவன் உயிர் கொடுப்பானா?
உனக்கு வேற உயிர், அவனுக்கு வேற உயிர்.
நீ என்ன உயிர் கொடுத்தான்னு கேள அவனை.
அவன் எப்படி கொடுத்திருப்பான் உனக்கு
ஏய் தேவடியா, உனக்கு வேற உயிர், அவனுக்கு வேற உயிர். உனக்கு கொடுக்குற உயிர் வந்து உன்னை காப்பாற்றும், அவனுக்கு கொடுக்குற உயிர் காப்பாத்தாது.
பார்த்தாயா? பாப்பா தெருவீதி நாட்டியம் ஆடிக்கொண்ட ஒரு நாட்டியக்காரி நான் வாங்கி
அன்னைக்கு நல்லா இருந்துச்சா? தேன் ஊறுங்களா?
ஏய் என்ன சபதம் போட்ட
சொன்ன பையன். ஏய், மணிமகையின்
கசக்குதாடா?
மாதிரி பா, இப்போ வச்சு சோறு போறான் பாரு
கருநாகத்தை வைத்தாயா?
டேய் நாய் அப்படின்ற என்ன
கருநாகத்தை
தலைவா.
பார்த்து
இப்ப பார்க்க சொல்ல எப்படி மாக்குது?
எப்படி
இந்த மகாபாரதம் வச்சாங்கன்னு வச்சுக்க, அதுல நீ தான் துச்சாதனன், இது பாஞ்சாலி, நீ சேலை உருவிங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிறேன்.
நீ உடத்திலே உடத்திலே ஏய், அடி நய வஞ்சகி, நச்சு பாம்பே, தருதல பெண்ணே,
பாம்பா பாம்பு சொல்லாத ப்ரோ, பாம்பு சொல்லாத.
ஏய் என்ன சரோஜா தேவியா?
ஏய், உண்டக விட்டு விண்டகம் செய்தே தருதலை, உனக்கு என்னடி செய்தேன்?
நான் வேடா உண்டக விட்டது.
ஏய் பைத்தியக்காரி, தெருவீதியில் நாட்டியமாடிக்கொண்டிருந்த ஒரு நாட்டியக்காரி தொப்புளை காட்டிக்கொண்டு இருக்க இடம் கொடுத்தேன், உண்ண உணவு கொடுத்தேன், படுக்க பாய் கொடுத்தேன்.
இந்த ஓலை பையன் என்ன பேசுறான் பாத்தியா? படுக்க பாய் கொடுத்தியே, பக்கத்துல படுக்க ஒரு பத்து பேரை கொடுத்தியே.
ஏமா அதை ரெண்டு பேரும் உக்காந்துங்க.
உனக்கு பத்து பேர் பத்தாது நீ நய வஞ்சகி. பத்து பேர் இல்லை, ஐம்பது பேர் கொடுத்தாலும் உனக்கு பத்தாது. ஏய், உன்னுடைய ஜெகதல வேலையை என்னிடமே காட்டி விட்டார்.
டேய் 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 கத்தாதா கத்தாத, பொறுமை எல்லாத்துலையும்.
நானாடி வாங்கி சொன்ன பையன்.
இந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, சட்டுன்னு யாருனா ஒருத்தர் சாவுங்க, நீங்க யார் செத்தாலும் எனக்கு குவார்டர் உண்டு முதல்ல.
ஏய், நானாடி வாங்கி சொன்ன பையன்.
நான் சொல்லல,
நானாடி லக்காடி கைத்து வருவேன்.
அவன் தான் எழுதி
நானாடிக்கு பத்து பாடுஸ்க்கு படுத்து கொண்ட பையன். அடி பைத்தியக்காரி. ஏய், கணிக குலத்தில் பிறந்தாலே பதமை கோமலம், சத்தியத்திற்காக வாழ்ந்த உத்தமினி, அவளைத்தான் சொல்ல வேண்டும். ஆளை மாற்றிக்கொண்டே போகிறாயே, அடி பைத்தியக்காரி.
நானாடா நானாடா?
ஏய், என்ன ஆணவம் உனக்கு?
ஆமாங்க சார்.
ஏய் சார், எலுமிச்சா சார்.
அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு,
வேலையை எண்ணிலுமே காட்டி விட்டாய். ஏய், நீ இருப்பதை விட இறப்பதே இந்த மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவர்.
யார் சாவான்னு தெரியல. ஐயோ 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 ஐயோ,
ப்ளீஸ் என்ன வாழ வைங்க.
வாழ வைக்கும் அப்படித்தான் இருந்தேன்.
ஐயோ என்னத்துக்கா?
அனாதையாக இருந்தாலே இவளுக்கு இருக்க இடம் கொடுத்து படுக்க பாய் கொடுத்து பக்கத்தில் அமர வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டினேன்.
ஆ சிம்டியில் வச்சு கட்ட வேண்டிட்டான்டா, மண்ணில் கட்டினா இஞ்சி போகுது.
எப்பொழுது என்னையே கொலை செய்ய நினைத்தாயோ நீ என்னுடன் இருக்க வேண்டாம்.
ஐயோ
என்னங்க
நீ இருப்பதை விட
ஐயோ ஐயோ
வேண்டாம்.
இறப்பதே.
ஐயோ, அட பாய் கத்தி நகராமாவா.
ஏ அது போடி தேவடியா, அவன் தான் குத்துறான், ஓட வந்துட்டானே இறங்கி அவன்கிட்ட போய் விடு.
ஐயோ கையே
ஏய் இந்த பாரியா, ஏய் அடி தேவடியா, அவன் தான் குத்துறான், அப்படியே போ ஓட வேண்டித்தானே அவன்கிட்ட போய் இன்னும் நான் குத்துறான்.
சொல்லி குத்தால கத்து குத்தாலுங்களா? அவன் ஏட கூடமா வேற எனக்கு
இதுல வேற ஆட்டுறான்.
என் ஃபேஸ் தெரியுதா? ஐயோ ஐயோ
செத்துட்டே அத்தாயா.
மாமா என்ன அப்படிலாம் சொல்றேன் என்ன?
ஐயோ நான் கேட்க நினைச்சது அவருக்கு.
விட ஆண்டவா
மூக்கு விட்டு நான் நோண்டாவா?
நோக்கில் விட்டு நோண்டாட்டுறான். நானா நான் கேட்போம் என்ன சொல்றாங்களே. விட்றா, வாழ்க்கையில ஒழுக்க முக்கியம். என்னடா
நெஞ்சு ஒரு மாதிரி
நெஞ்சு வலிக்காது இப்போ. அப் இந்த பார், இதெல்லாம் சிரிச்சுனா ஓலப்பல சித்தி ஆயிடுவேன் நான் உனக்கு அப்புறம். ஆ ஆ
மஞ்சாலுபா.
வா வா மான் கூப்பிடுற என்ன?
என்ன ஒன்று
ஆமா அப்படின்னு பாணி அங்க கூப்பிட்டேன் என்ன?
இன்னைக்கே பல்ட்டு அடிப்பானுங்க.
எல்லாம் பிஞ்சிலே பைத்து போய்க்குதுமா.
பிஞ்சில போயிட்டா தான் வெம்பாது.
அவன் பேசுறது அவனுக்கு இனிமையாகுது.
என்ன அவர் தடி தூக்குறாரு? என்ன அவர் திடீர்னு தடி தூக்குறாரு?
ஆ ஆ எல்லாம் வல்லினம் மெல்லினா
இப்ப பார்த்தா கூட நல்லா இருக்கிறமா.
மூடுறா.
டேய் டேய், செத்தவளை போய் ருசி பார்க்கிறாயே.
நீ தான் போடணும்.
வாழ்க்கையில ஒண்ணு ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
சொல்லுமா.
ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.
அப்பா
ஏதோ அந்த கேவனை கட்டிட்டு சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
ஆமாம்மா.
அந்த கேவன் தான் சரியில்லையேன்னு சொல்லிட்டு நான் இப்படிலாம் பண்ணக்கூடாது.
அம்மா
கொண்டவன் சரியா இருந்தா குப்பை ஏறி சண்டை போடலாம்.
சாணிந்தா
மெர்ச்சி ஏதோ கிழவனும் சரியில்லை, இந்த போர்டுக்காவும் சரியில்லை.
ஆ
ஏய்!
ஆ ம்
அதனால ஒன்னே ஒன்று சொல்றேன், நடந்ததுல நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும். நல்லது மட்டும் எடுத்துக்கங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
அப்புறமேட்டு வந்து எடுத்துக்க.
ஏய் நான் வாரேன்.
ஆ ஆ ஆ
அம்மா தவறான வார்த்தை கூட எதுனா பேசியிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க.
ஆ ஆ ஆ
நான் வரட்டாடா? டாபரு.
எப்படியா?